வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, நமது புத்தக கலந்தாய்வு நிகழ்ச்சியிலே இந்த சினம் என்ற ஒரு தலைப்பில் ஒரு இறுதி பாகமாக சினத்தால் பெரிய விளைவுகள் வருவதற்கான காரணம் என்ற அடிப்படையில் நாம் இந்த சிந்தனையை செய்து வருகிறோம். இந்த சிந்தனையை மிகவும் தெளிவாக நமக்கு கொடுத்த கனகராணி அம்மா அவர்களுக்கு நன்றிகள். அன்பர்களே, அதாவது சினத்தால் பெரிய விளைவு என்று சொல்கிறோம். இப்போ நாம் பொதுவாக போன தடவையே சினத்துக்கும் கவலைக்கும் என்ன வேறுபாடு என்பதை ஒரு நிலையில் பார்த்தோம். எப்படி என்று சொன்னால், சினம் குறுகிய காலம்தான் இருக்கும், ஆனால் ஜீவகாந்தத்தை வாரி இறைத்து விடும். இது சினத்தினுடைய ஒரு பகுதி. அதே கவலை என்பது காலம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதனுடைய ஜீவகாந்தம் விரயம் நடக்கும். ஆனால் அதனுடைய காலத்தின் அளவு நீளம். இந்த இதுக்கு ரெண்டுக்கும் இதுதான் வித்தியாசம். அப்போ குறுகிய காலத்தில் அதிகமாக அந்த ஜீவகாந்தத்தை வாரி இறைக்கக்கூடியது சினம். இப்போ கவலை என்பது கொஞ்சமாக இறைச்சாலும் அது ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால அது டோட்டலாக வற்றி மரணத்துக்கு கொண்டு போய்விடும் என்பதும் உண்மைதான். ஆனால் இங்கு சினம் என்பது அது சிறிய காலம்தான் பெரிய விளைவு. அப்போ என்ன விளைவாக வரும்? ஜீவகாந்தத்தை வாரி இறைக்கிறது. அப்போ என்ன விளைவாக வரும் என்று சொன்னால் இங்கு நோயாக மாறும். இப்போ கவலையிலிருந்து மரணித்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள்.
ஆனால் சினம் என்பதில் பெரிய பெரிய நோய்களுக்கு ஆட்பட்டு காலம் முழுவதும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, துன்பப்பட்டு இருக்க கொண்டிருக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். அப்போ பாருங்க, சினத்தினுடைய அளவு சிறியது, ஆனால் நோய் காலம் முழுவதும் இருக்கிறது. கவலையில் காலம் முழுவதும் இருக்கக்கூடியது, ஆனால் ஜீவகாந்தம் குறைவாக வெளியேறி அது மரணத்துக்கு போகிறது. அப்போ இங்கே இருந்து இந்த நோயை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விளைவுகள் இங்கு அதிகம். சரி, இப்போ இந்த சினம் என்பதற்கான காரணம் என்பதை நம்ம போன பகுதியிலே பார்த்தோம். ஆசை தடைபடும் போது சினம் என்று பார்த்தோம். அந்த தடைபடுவதற்கான காரணம் என்ன? ஒன்று திறமையின்மையாக இருக்கலாம். திறமையின்மையினால் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அது கவலையாக மாறிடும். ஆனால் இப்போ அந்த தடைக்கு காரணம் மற்றவர்களாக இருக்கும்போது தானே சினம் வருகிறது. சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக அதை சிந்தித்து பார்ப்போம். நமது ஆசைக்கு தடை, இப்போ கூட அந்த ஆசை தடைபடும் போது அப்படின்னு சொல்கிறது கூட, இப்போ ஆசை தடைபட்டு சினம் வர்றதுங்கிறது அதிகமாக இல்லை. ஆசை தடைபட்டு சினம் என்பது விலங்கினத்தில் தான் இருக்கிறது. மனிதனிடம் பேராசை தடைபட்டு வரக்கூடிய சினம் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரி, அப்போ அந்த பேராசைன்னு வச்சுக்கோமே, இப்போ தடை இன்னொருத்தரால் வருகிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள். அந்த இன்னொருத்தர் வேறு நபர் ஏன் இதை தடை செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம அப்படி கேட்கறது இல்லை. இந்த ஆசைக்கு இவர் தடையாக இருக்கிறார் என்று சொன்னால் அதை தகர்க்க வேண்டும் என்று கோபத்துக்கு போயிடுறோம். இவர் ஏன் தடையாக இருக்கிறார் என்று பாருங்கள். இது நீங்கள் வெளியில் கூட பார்க்க வேண்டாம், குடும்பத்துக்குள்ளேயே பாருங்க. குடும்பத்துக்குள்ளேயே நீங்கள் பாருங்க, உங்கள் குழந்தைகிட்டயே நீங்கள் வந்து ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறீர்கள். அப்போ அதுக்கு என்ன ஆகுது? அது தடையாக வருகிறது. அப்போ உங்களுக்கு சினம் வருது. சரி, இப்போது குடும்பத்துக்குள்ளேயும் இப்படி அந்த தடை வருவதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன?
குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, வெளியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு அந்த தடையை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் எப்பொழுது கொடுக்க முடியும் அந்த தடையை? நமது கர்மவினை என்ற ஏற்பு நம்மிடம் இல்லாமல் அந்த தடையை யாராலும் கொடுக்க முடியாது. இந்த இடத்தை இப்படி சிந்தித்து பார்க்கணும். பொதுவாக நாம் அப்படியெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. அகத்தாய்வில் ஆசை தடைபடும் போது சினம் என்று சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த தடை ஏன் வருகிறது, ஏன் அந்த தடையை நமக்கு கொடுத்தார்? அந்த தடையை செய்பவர் வேறு யாரிடமாவது போய் அதை தடை செய்யலாமே, ஏன் நம்மிடம் வந்து அந்த தடையை செய்தார் என்றெல்லாம் பார்த்தால் அதற்கு அந்த கர்ம வினைதான் காரணமாக இருக்கிறது. அப்போ இப்போ வீட்டிலேயே நான் சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கோபம் வருது. சரி, ஏன் கேட்க மாட்டேங்கிறார்கள், ஏன் கேட்க மாட்டேங்கிறார்கள்? நான் சொன்னால் கேட்கணும்ல. ஆமாம், நீங்கள் சொன்னால் கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ரைட்? அவங்க கேட்கல, ஏன் கேட்கல? அப்போ என்ன ஆகுது? அங்கு உங்களுடைய கர்ம வினை தான் அங்கு வேலை செய்கிறதே தவிர வேறொன்றும் இல்லை, ரைட்டா? அப்போ அது யாராக இருந்தாலும் அந்த கர்ம வினை தான் வந்து அதை தடுக்கிறது தடுக்கிறது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த இடத்தில் கர்மவினை தான் இதற்கு காரணம், தடைக்கு காரணம் என்று புரிந்து கொண்டால் அந்த சினம் எழாமலேயே அதை தவிர்த்து விடலாம். இதுதான் அடிப்படையாக காரணம். இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? அதை எதிர்த்து போராடுகிறோம். போராடுகிற போது சினமாகி அது பொதுவாக என்ன பாதிக்கிறது? கல்லீரலை பாதித்து விடுகிறது. கல்லீரல் சார்ந்த அத்தனை நோய்களும் வந்து விடுகிறது. கல்லீரல் எவ்வளவு முக்கியம்! நமது கல்லீரல் என்பது அதனுடைய வேலை கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் வேலை செய்கிறதாம். அது பாதித்து விட்டால் அத்தனை வேலைகளும் பாதிக்கப்படும் அல்லவா? சரி, இப்போ இது எதிர்க்கிறார், எதிர்க்க முடியவில்லை என்று சொன்னால் அடக்குகிறார். அடக்கும்போது அது என்னவாக மாறுகிறது? வஞ்சமாக மாறுகிறது. அப்படி வஞ்சமாக மாறும்போது அது உள்ளே இருப்பாக இருக்கிறதே. இது வெளிப்படுத்திய போது அது பாதிப்பு உண்டு, அதற்கும் ஒரு நோய் உண்டு. ஆனால் உள்ளே இருப்பாக இருந்தால் அது உள்ளேயே நோயாக உருவாகி கொண்டே இருக்கும் அல்லவா? ஒரு நாளில் வெடிக்கும். அப்படி வெடிக்கக்கூடியதாக ஆவதுதான் இந்த கேன்சர் போன்ற நோய்கள்லாம். இந்த கேன்சர் போன்ற நோய்கள்லாம் அடக்கி வைப்பதால் வரக்கூடியது. சினத்தை அடக்குவதால் மட்டுமல்ல, எந்த ஒரு நோய் சிம்டம்ஸையும் நாம் அடக்கி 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 வைத்தோம் என்று சொன்னால் அது கேன்சராக மாறும்.
நாம் என்ன பண்ணுறோம்? சினத்தை அடக்கி வைக்கிறோம், அதுக்கு பேர் வஞ்சம்னு சொல்லுவாங்க. அதே போல் எந்த நோய் வந்தாலும் அதை மாத்திரையை போட்டு அமுக்கி அமுக்கி வெளியே தெரியாமல் அடக்கி வைக்கிறோம். அது மொத்தமாக கேன்சராக வருது. அப்போ இது வெளிப்படுத்தும் போது வரக்கூடியதை விட அடக்கும் போது அதை விட பெரிய துன்பமாக வந்து விடுகிறது. இப்போது சினத்தினால் லாபம் எவ்வளவு, அந்த விளைவினால் துன்பமும் நஷ்டமும் எவ்வளவு கணக்கு போட்டு பார்த்தா பல மடங்கு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதான் அப்போ பத்து ரூபா டம்ளர் உடைஞ்சதுக்காக நாம் சண்டை போட்டு சினம் பட்டு அதற்கு மருத்துவத்தில் செலவு பண்ணுவது பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணக்கூடியதாக இருக்குது. ஏன் இன்னொரு பத்து ரூபாய்க்கு இன்னொரு டம்ளர் வாங்கியிருக்கலாம்ல, பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறியே, அப்போ இன்னொரு பத்து வாங்கிக்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்லுவார், அது அப்படி செய்யலைன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு டம்ளர் வாங்கிக்கலன்னு நான் வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, இவங்க இதே மாதிரி உடச்சிக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் நான் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதனால தான் சினப்பட்டேன். ரைட்டு, சரி, உடஞ்சி உடஞ்சி வாங்கி வாங்கி கொடுத்து பாருங்கய்யா, ஒரு பத்து டம்ளர் உடையட்டும், பத்து டம்ளர் வாங்கி கொடுத்துட்டீங்க, பத்து ரூபா டம்ளர், அதுவே நூறுரூவா தானே வருது. பத்து தடவை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உடைக்கவே மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்குள்ள அப்படி அப்படியே ஒரு ஒரு கூச்ச உணர்வு ஆகிப்போகுது. என்னங்க இது, நம்ம உடைக்க வாங்கி தர உடை என்ன அது கேவலமாக இருக்குது, நமக்கு அசிங்கமாக இருக்குது, செய்ய மாட்டாங்க. அப்போ பத்து தடவை அப்படின்னு சொன்னோம்னா என்ன ஆயிடுச்சு, நூறுரூவா இரநூறுவாயில் முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுவே உடலை பாதிக்கும்போது பத்தாயிரம் ரூபாயா செலவாகுது. இப்போது இதுதான் இந்த சினம் என்பதனால் பெரிய விளைவு, ஒரு சிறிய சினம் பெரிய விளைவு. இதெல்லாம் நீங்கள் நம்ம சாதாரணமாக தனி மனிதனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு தனி மனிதனுடைய சிறிய சினம் ஜப்பானில் நா நாகசாகி, இது ஜப்ப ஹிரோஷிமா நாகசாகி, ஒரு தனி மனிதனுடைய சினம் அந்த இரண்டு ஊர்களையும் எவ்வளவு அழித்தது, எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தியது. அது ஒரு தனி மனிதனிடம் தோன்றிய சினம் தானே, அதனுடைய விளைவு எவ்வளவு? இந்த சினத்தான பெரிய விளைவுன்னு சொல்கிறோமே, அதை இன்னைக்கு உலகத்தில் அதுக்கு உதாரணம் சொன்னோம்னா அந்த ஜப்பானில் போட்ட அணுகுண்டு தான். அதே போல் பாருங்கள், ஒரு தனி மனிதனுடைய சினத்தினால் அந்த ட்வின் டவரை இடித்தான். அதுக்குள்ளே எத்தனை பேர், எத்தனை பேர், ஒரு மனிதனுடைய சினம். இப்போ இன்னைக்கு உக்ரைனில் போர், ரஷ்யாவுக்கு உக்ரைனில் போர். ரெண்டு தனி மனிதர்களின் சினம் எத்தனை குடும்பங்களை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டது, ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டது. பொதுவாக இந்த இயற்கையின் சீற்றம்தான் இவ்வாறு மனிதர்களை பல பேரை துன்பத்தில் ஆழ்த்தக்கூடியதாக வரக்கூடியது இயற்கையின் சீற்றம். அது மனிதர்களுடைய ஒட்டுமொத்த கர்மவினையின் தொகுப்பு அப்படி வரும்போது இயற்கை சீற்றமாக வந்து பெரிய விளைவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது இன்றைக்கி நம்ம இப்போ சென்னையில் வெள்ளம் வந்ததுங்கிறோம், திருநெல்வேலியில் தூத்துக்குடியில் வந்ததுங்கிற அத்தனை பாதிப்புன்னு சொல்கிறோம், அது இயற்கை. ஆனால் இங்கு இரண்டு தனி மனிதர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இந்த இயற்கை சீற்றத்தை விட கொடுமையாக அத்தனை விளைவுகள் அங்கு நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு ரெண்டு தனி மனிதனுடைய ஈகோ பிரச்சனை, சினம் எவ்வளவு பெரிய விளைவுகளாக மாறுகிறது. அப்போ சினம் சிறியது, ஆனால் விளைவு பெரியதாகத்தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஜெயிலில் போய் பாருங்கள், ஜெயிலில் இருக்கவங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நான் அந்த ஜெயிலர் ஒருத்தர் வந்து ஜெயிலில் போய் கிளாஸ் நடத்த என்னை கூப்பிட்டு போகிறப்ப அங்கே போய் பார்த்தா நிறைய நல்லவர்கள் இருக்கிறார்கள், அதீத நல்லவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் நம்ம தத்துவங்களையெல்லாம் உட்கார்ந்து அப்படி ஐயா அப்படின்னு சொல்லி அந்த அதை கேட்டவர்களை பார்த்திருக்கிறேன். இந்த பத்து பேர் ஏன் உள்ளே வந்தாங்க? இவ்வளவு தத்துவத்தை நன்றாக கேட்கிறீர்களே, நீங்கள் எதற்கு ஐயா இங்கு வந்தீர்கள் என்று நான் அங்கு கேட்கும்போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள், ஒரு சன நேரத்தில் ஒரு அந்த உணர்ச்சி வயப்பட்டு அந்த சினத்தினால் ஒரு செயலை செய்து விட்டார்கள். அது இவ்வளவு நாள் ஜெயிலில் உட்கார்ந்துருக்காங்க. சரி, அந்த அந்த இடத்துல நான் கொஞ்சம் நினை கொஞ்சம் யோசிக்கலை அப்படிங்கிறாங்க. உணர்ச்சி வயப்பட்டு அந்த சினம் வந்து விட்டது, வந்து அந்த செயலை செய்து விட்டார். நல்லவர் தான். அவர் செஞ்சது வந்து அவர் செய்த அந்த ஒரு கொலையாகவே இருக்கட்டுமே, அவன் அந்த கொலை செய்யப்பட்டவன் கெட்டவனாகவே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இவர் என்ன பண்ண, ஒரு உணர்ச்சி வயத்தில் செய்து விட்டார் செய்து விட்டார். இப்போ அந்த இடத்துல அவர் என்ன வேணாலும் நடக்கட்டும், அது நமது கர்ம வினையின் அடிப்படையில் தானே வருகிறதுங்கிறது ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய ஒரு செயலுக்கு போயிருக்க மாட்டார் இல்லையா?
அப்போ ஆனால் சிறிய செயல் இங்கு வந்து வருடக்கணக்கில் அங்கு அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த செயலோ ஒரு செகண்ட், ஆனால் பல வருடங்கள் துன்பம். ஆனால் தான் சினத்தால் வரக்கூடியது பெரிய விளைவுகளாக வருகிறது. ஆனால் சினம் சிறியதுதான், விளைவு பெரியதாக வருகிறது என்று சொல்கிறோம். சரி, இப்போ இப்போ பேராசை தடைபடும் போது அதை எதிர்க்கிறோம் என்று வச்சுக்கோம். இந்த எதிர்க்கிறதுல ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் சினப்பட்டு அவரோட தடையை நீக்கி அந்த பொருளை பெற்று விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பொருளை பெற்று விட்டோம். நீங்கள் ஒரு பொருளுக்கு முயற்சி செய்தீர்கள், அதற்கு தடை வருகிறது, சினப்பட்டு தடையை நீக்கி அந்த பொருளை பெற்று விட்டீர்கள் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இப்போ அந்த தடை வந்ததே காரணம் என்ன? இந்த இந்த பொருள் உனக்கு வேண்டாம், தேவைக்கு மேல் என்று இயற்கையை தடுக்கிறது. அந்த தடுத்தவன் இறைவன். ஆனால் அதை அதை தடுத்து நாம் என்ன அந்த பொருளை பெற்று விட்டோம். இப்போ அந்த பொருளை என்ன பண்ண போகிறோம்? தேவைக்கு அதிகமாக தூக்கப் போகிறோம், அதை அனுபவிக்கப் போகிறோம். அப்போ அந்த இடத்துல என்ன வரும்? ரெண்டு வரும். ஒன்று நோய் வரும், இன்னொன்று கர்மவினை கோடும். அவ்வளோதானே. அப்போ இப்போ அந்த தடையை நீக்கி அதை பெற்றதனால் நமக்கு கிடைத்தது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தினால் ஒரு நோய், அதோடு சேர்ந்த ஒரு கர்மவினை. அந்த கர்மவினை நமது சந்ததி வரைக்கும் போகுது. அப்போ என்ன பண்ணலாம்? ஓ, இந்த தடை வருகிறது என்று சொன்னால் இந்த தடையை ஏற்படுத்துவதற்கான ஏற்பாடை செய்தவன் இறைவன் என்று ஒரு பார்வை பார்க்கலாம் அல்லவா? அப்படி ஒரு பார்வை அப்படி ஒரு பார்வை பார்த்தோம்னா நல்லா தான் இருக்கும். இந்த தடை நடப்பதற்கு அதை ஏற்பாடு செய்தவன் இறைவன். ஏன்? என்னுடைய நலனுக்காகத்தான் தடை செய்கிறார். இப்போ ஏதோ ஒரு காரியத்துக்கு போறீங்க, எனக்கு பூனை குறுக்க வருது, உடனே சகுனம் சரியில்லை, ஒரு தடை அப்படின்னு அங்கே போகாமல் நிறுத்திக்கிறீங்கல்ல. எங்க பூனை குறுக்க வர்றதுக்கே ஒரு தடை என்று நிறுத்திக்கிறோமே. இங்கு ஒரு பேராசைப்படும் போது அதற்கு ஒரு தடை வருகிறது என்று சொன்னால் இதுவும் சகுனம் சரியில்லை, இது தடை வருகிறது அப்படின்னு ஏன் நிறுத்த முடியல? அந்த அளவுக்கு வராததுக்கு காரணம் என்ன என்று சொன்னால் ஒரே ஒரு காரணம்தான்.
இந்த செயல் விளைவு கர்ம வினை தத்துவத்தை தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை, உணர்த்தப்படவில்லை, அதை உணரவில்லை. அதை உணர்ந்திருந்தால் என்ன பண்ணிடுவோம்? சரி, இது ஒரு தடை, அப்படி என்றால் இதில் வளர்ந்து வரக்கூடிய விளைவு நமக்கு பெரிய துன்பமாக வரவிருக்க போகிறது. அதனால் இறைவன் தான் தடை செய்கிறான். நமக்கு அந்த ஆசையை தடை செய்பவன் மனிதன் என்று பார்க்காதீர்கள், இறைவன் என்று பாருங்கள். அப்படி பார்த்தால் சினமே வராது, பெரிய விளைவுகளிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம், தப்பித்துக் கொள்ளலாம். அது என்ன வேணாலும் போகட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், எவ்வளவு வேணாலும் நஷ்டமாகட்டும், எதை கொண்டு வந்தோம்? எல்லாம் இங்கிருந்து பெறப்பட்டது தானே, அதுதானே போகிறது. பற்று. அப்போ இதனால் தான் இப்படி நமக்கு இவ்வளவு விளைவுகளும் வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ சினம் அது ஒரு செயலாக மாறும்போது செயலாக மாறும்போது அது துன்பம் கொடுக்கும் செயலாக மாறிவிடுகிறது. அப்போ அந்த இடத்துல சினத்தினால் ஒரு செயல் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த செயல் துன்பம் கொடுக்கும் செயலா, துன்பம் போக்கும் செயலா? துன்பம் கொடுக்கும் செயலாகத்தானே இருக்கிறது. பெரும்பாலும் அப்படிதான் இருக்கிறது. அப்போ அது கர்ம வினையாக வந்து விளைவுகளாக வந்து காலத்துக்கு முழுவதும் நமது சந்ததி வரைக்கும் அது சென்று கொண்டிருக்கக்கூடியதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த சினம் என்பது சிறிய ஒன்றுதான், ஆனால் பெரிய விளைவை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இதற்கு பல உதாரணங்களை நாம் சென்ற பகுதியிலேயே நாம் பார்த்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே இந்த சினம் என்பதை தவிர்ப்பதற்கு பயிற்சிகளை செய்து கொள்ளலாம். ஒன்று, பயிற்சிகளை செய்து இப்பொழுது தவிர்க்கக்கூடிய ஒரு மன உணர்வை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அது நிலைப்பதற்காக தொடர்ந்து thavam செய்து கொண்டிருக்கலாம். இப்போ என்னென்னா, இந்த தற்சோதனை பயிற்சி அப்படிங்கிறது இது எல்லாமே தற்சோதனையில் வர்றதான். எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் எல்லாமே தற்சோதனை தான். இந்த தற்சோதனை ஒரு குறிப்பிட்ட காலம் செய்தால் போதும். இந்த புரிதல் என்ற ஒன்று வர வேண்டும். புரிதல் என்று வந்து அந்த பயிற்சி சிறிது காலம் செய்தால் போதும். அதன் பிறகு அது நிலைப்பதற்காக thavam மட்டும் செய்து கொண்டிருந்தால் போதும். நிறைய பேர் இந்த தற்சோதனையவே தினந்தோறும் வருஷக்கணக்கில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது அது உண்மையான தற்சோதனை அல்ல. தற்சோதனை ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகணும்? புரிதல் வந்துடணும் இல்லையா? நானும் இருபது வருஷமாக தற்சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கேங்கன்னா அப்போ இன்னும் புரியலன்னா அந்த தற்சோதனை நீ வெற்றி பெறவே முடியாது.
அப்போ தற்சோதனை என்பது தினந்தோறும் தற்சோதனை அப்படின்லாம் கூட நடத்துகிறாங்க. தற்சோதனை ஒரு காலகட்டம்தான். அதில் அந்த புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடணும். வந்த பிறகு அது நிலைப்பதற்காக thavam இருந்தால் போதும். thavam thavam மட்டும் இருந்தால் அது அதில் அதை தடுத்து விடும், அதுக்கு கொண்டு போகாமல் காத்துவிடும். இது வருடம் முழுவதும் தற்சோதனை செய்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் வருடம் முழுவதும் தவறையும் செய்து கொண்டே இருக்கிறோம், தற்சோதனை செய்து கொண்டே இருக்கிறோம், அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்பை இல்லை என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்போ அதை சஸ்டெயினாக நம்ம நிறுத்துறதுக்கு தவம்தான் நமக்கு உதவும். அப்போ தற்சோதனை என்பது ஒரு புரிதல், ஒரு சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு அதில் நிலைப்பதற்கான தவத்தை நாம் செய்து அதை தொடர்ந்து எழாமல் பார்த்துக்கொள்வோம். அந்த அடிப்படையில் இருப்பதுதான் இந்த சிறிய சிந்தனை என்பதை கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.